சந்ததம் வணங்கிடும் எங்கள் தேவி பூமியை காக்குவோம். வந்துதித்த பெண்மணி பிரிவதற்கும் கண்மணி.
परित्राणाय साधूनां
பரித்ராணாய சாதுனாம்
विनाशाय च दुष्कृताम्.
விநாசாய சதுஷ்கிருதாம்.
நிலையில் உலக சமுதாயம் மன அழுத்தத்தில் சிக்கி தவிக்கிறது. படுத்தால் தூக்கம் வருவதில்லை. சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் பெரும் கோபம் பொங்குகிறது. பேராசை விடாமல் துரத்துகிறது. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவரையும் ஸ்மார்ட் போன் அடிமைப்படுத்திவிட்டது. இவற்றிலிருந்து விடுபட வழி தெரியாமல் மனித சமுதாயம் சிக்கி தவிக்கிறது. இதற்கு மத்தியில் பூங்கா போன்ற பொது இடங்களுக்கு பலர் தரை விரிப்புகளுடன் வருகிறார்கள். ஆரவாரமின்றி அமைதியாக அமர்ந்த இடத்திலிருந்து உடலை வளைக்கிறார்கள். ஆசனங்களை செய்து வித்தை காட்டுகிறார்கள். மூச்சு பயிற்சி, தியானம் என பயிற்சி செய்து அவர்கள் இந்த பயிற்சியை விடாமல் உடும்பு பிடியாக வைத்து பலனை அறுவடை செய்கிறார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த உலக யோகா தினம் நாளை 21/6/2025 அன்று கொண்டாடப்படுகிறது. முதலாவது நிகழ்ச்சியாக வரவேற்புரை.
வணக்கம். இன்று நம் பள்ளியில் யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. யோகா பயிற்சி செய்தால் தசை வலிமை அதிகமாகும், உடல் சோர்வு இருக்காது, சுறுசுறுப்பாக இருப்போம். அந்த யோகாவை நீங்கள் விளையாட்டு பிரிவில் கற்றுக்கொள்வீர்கள். அந்த யோகாவை நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணோன்னா நம்ம வாழ்வில் தளர்ச்சி என்பதே இருக்காது, உற்சாகமாகவே இருப்பீர்கள். ஒவ்வொரு நாளும் உற்சாகத்தோடே உங்கள் வாழ்வு நகரும். அந்த யோகாவை நம் தினமும் பயிற்சி செய்ய வேண்டும். அந்த யோகா பயிற்சி செய்வதற்கான ஒரு நினைவூட்டல் தான் இந்த யோகா தினம். இந்த யோகா தினத்தை வருடா வருடம் நம்முடன் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் மனவளக்கலைகள் Trichy மனவளக்கலையைச் சேர்ந்த அருள் திரு திரு தீனதயாளன் அவர்களையும், அருள்நிதி திருமதி செண்பகலட்சுமி அவர்களையும், அருள்நிதி திருமதி லதா அவர்களையும், அருள்நிதி திருமதி கல்பனா அவர்களையும், அருள்நிதி திருமதி மல்லிகா அவர்களையும், அருள்நிதி திருமதி ஹேமலதா அவர்களையும், இவர்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறோம் திரு சேஷாச்சலம் ஐயா அவர்களையும் வருக வருக என இருக்கரம் கூப்பி வரவேற்கின்றேன்.
இந்த யோகா தினத்தை சிறப்பாக உங்களுக்கு பயிற்றுவிக்கும் உடற்கல்வி ஆசிரியர்கள் திருமதி சத்யபிரியா, திருமதி சந்தானப்பிரியா, திரு குணசேகரன், இருபால் ஆசிரியர்கள், உதவி தலைமை ஆசிரியர் திரு we. Jayakumar, பட்டதாரி உதவி தலைமை ஆசிரியர் திருமதி ஈவ்லின், மாணவ கண்மணிகள், அலுவலக பணியாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
ஆசிரியர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்குதல். திரு ஜெயக்குமார் அவர்கள்.
காலை வணக்கம். ஜூன் 21 யோகா தினம். அதை பற்றி ஒரு சில வரிகள் உங்கள் முன். யோகா என்ற வார்த்தைக்கு ஒன்றிணைதல் என்று பொருள். யோகா இந்தியாவின் 5000 ஆண்டு பழமை வாய்ந்த உடல் சார்ந்த அறிவு, மனித மனதின் சக்தியை அதிகரிக்கும் விஞ்ஞான கலை யோகா. ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் நிலையான மகிழ்ச்சியை அடைவதற்கு யோகா முக்கிய பங்கு வகிக்கிறது. அதில் சில வகை யோகா: ஹத யோகா, ராஜ யோகா, கர்ம யோகா, பக்தி யோகா, ஞான யோகா, தந்திர யோகா மற்றும் மந்திர யோகா ஆகும். யோகா செய்ய வேண்டிய நேரம் காலை 8:30 மணிக்கு முன், மாலை 4 மணி முதல் 4:30 மணிக்கு பிறகு யோகா செய்ய வேண்டும். யோகாவின் நன்மைகள்: மன அழுத்தத்தை குறைக்கும், இரத்த ஓட்டம் சீராக அமையும், உடல் சுவாசம் தரும், உடல் அழகான வடிவம் பெறும், உடல் சுறுசுறுப்பாக இயக்க உதவும், நம்முடைய சிந்திக்கும் ஆற்றல் மேம்படுகிறது. எனவே யோகா உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறது.
Stand up. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இப்போ நம்ம எல்லாரும் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். 2, 3, 4, right leg, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. Up. 1, 2, 3, 1, 2, 3, 1, 2, 3. Down. Good. ஏகபாத ஆசனம். இடது கால். Start. Hands up. 1, 2, 3, 1, 2, 3, 1, 2, 3. Down. Good. Right leg. Start. Up. 1, 2, 3, 1, 2, 3, 1, 2, 3. Down.
1, 2, 3, 4. Down. 1, 2. Good. Again up. 1, 2, 3, 4. Down. Good. Left hand. 1, 2, 3. Good. Both hands. 1, 2, 3. Good. Both hands. 1, 2, 3. Good. Okay, first time. 1, 2. Clockwise rotation. 1, 2, 3. Good. Opposite. 1, 2, 3. Good. Clockwise. 1, 2, 3. Good. Up. மூச்சு இழுத்துக்கிட்டே. Down. Up. Down. Up. 2, 3. Good. Next position. 1, 2.
தலைமை ஆசிரியர் வழிவட்டி நடப்பவர். அவரை நன்றியுரை ஆற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
நலம், நல்ல மனநலம், இந்த ரெண்டையும் நம்ம ஏற்படுத்தி கொள்வதற்கு இந்த யோகா பயிற்சி ஒரு சிறந்த வழிமுறை. உங்களுக்கு நம்ம பள்ளிக்கே வந்து இந்த யோகா பயிற்சிகளை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சிகளை நீங்கள் தினந்தோறும் மாணவிகள், இங்கே ஒரு செட்டு மாணவிகள் வந்து அதை செஞ்சு காமிச்சிங்க. நிறைய மாணவிகள் வந்து அதை பார்க்குறீங்க. பார்க்கக்கூடிய மாணவிகளும் இந்த பயிற்சியில் உங்கள் வீட்டில் ஈடுபடலாம். ஈடுபட்டு உங்கள் உடல் நலத்தையும் உங்களுடைய மனநலத்தையும் வளர்த்து கொள்ளலாம். இதுக்காக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கலாம். அப்படி ஒதுக்குவதால் நம்ம டார்கெட், நம்ம கோல், நம்ம அச்சீவ்மெண்ட் என்ன நினைக்கிறோமோ அதை நம்மளால் ரீச் பண்ண முடியும். நம்ம இலக்கை நோக்கி நகரும்போது நம்ம உடல் நலம் மிக முக்கியம். அந்த உடல் நலத்தையும் மனநலத்தையும் நம்ம சிறப்பாக வைத்துக்கொள்வதற்கு இது போன்ற யோகா பயிற்சிகளில் நம்ம ஈடுபட வேண்டியது முக்கியம். நம்ம டைம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. வருடம் அவர் வெளிநாட்டில் இருப்பதால் அவர் தவிர மற்றவர்கள் வந்துள்ளார்கள்.
இந்த கலையை உங்களுக்கு இந்த பள்ளி துவங்கிய நாட்கள்லேருந்து இப்போ ஒரு 2 வாரமாக மட்டும் சொல்லிக் கொடுக்க போகிறதில்ல அவங்க. இதோட நம்மளுடைய ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு, விடுதி மாணவிகளுக்கு ரெகுலராகவே வருடம் முழுவதும் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். இப்படி நம் பள்ளி மாணவிகளுக்கு மனநலம் மற்றும் உடல் நலத்தை காத்து கொண்டிருக்கும் இந்த யோகா ஆசிரியர்கள் அருள்நிதி திரு தீனதயாளன் அவர்கள், அருள்நிதி திருமதி செண்பகலட்சுமி அவர்கள், அருள்நிதி திருமதி லதா அவர்கள், அருள்நிதி திருமதி கல்பனா அவர்கள், அருள்நிதி திருமதி மல்லிகா அவர்கள், அருள்நிதி திருமதி ஹேமலதா அவர்கள், இந்த அத்துணை யோகா ஆசிரியர்களுக்கும் நம் பள்ளியின் சார்பாக, நம் பள்ளி தலைமை ஆசிரியரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இந்த வாய்ப்பினை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த நம் பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கும் இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த யோகா ஆசிரியர்கள் உங்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கு உறுதுணையாக இருந்த உடற்கல்வி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காலை வணக்க கூட்டத்தில் பங்கு பெற்ற இருபால் ஆசிரியர்களுக்கும் அலுவலக பணியாளர்களுக்கும் மற்றும் இந்த யோகா பயிற்சியில் ஈடுபட்ட மாணவிகளுக்கும் யோகா பயிற்சியை பார்வையிட்ட மாணவிகளுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.